எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்று நாம் செய்ய இருக்கக்கூடிய மருந்து பூரத்தை சுத்தி செய்ய போகிறோம். பூரம் ஒரு பாசானம். அந்த பாசானத்தில் உள்ள நச்சுகளை நீக்குவதற்கு இளநீரில் சுத்தி செய்ய போகிறோம். ஒரு மண் சட்டியில் இளநீர் விட்டு ஒரு 4 மணி நேரம் தோளாந்திரமாக கட்டி எரித்து எடுத்துக்கிறது முதல் முறை. அடுத்தது கற்பூர வெத்தலை சாறில் மிளகு சேர்த்து எரித்து எடுத்துக்கொள்வது இரண்டாவது முறை. தோளாந்திரமாக தான் கட்டணும். நமக்கு இளநீர்லேயோ வெத்தலை சாறுலையோ பூரம் பட்டுச்சு அப்படின்னா பூரம் கரைய ஆரம்பிக்கும், எடை குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம தோளாந்திரமாக கட்டிக்கணும். ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு கேப் விட்டு. அதுமாரி வெத்தலை சாறு பொங்கும். அந்த பொங்குறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மேலே தூக்கி கட்டிக்கணும் பூரத்தை. அடுத்த போது கற்பூர வெத்தலையை அரைச்சி அதில் மிளகு சேர்த்து கவசம் பண்ணி ஒரு 3 எருவாட்டியில் புடம் போடுறது மூன்றாவது. அடுத்தது பச்சை கற்பூரம், வெண்ணெய், பசு வெண்ணெய் இவைகளை நன்றாக அரைத்து ஒரு மண் அகலில் பூரத்தை வைத்து மேலே இந்த நம்ம அரைத்து வைத்த பசு வெண்ணெய், பச்சை கற்பூரம் இவைகளை போட்டு எரித்து எடுத்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைனாக்கா நம்ம தரையில் பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி சின்னதாக குழி பறித்து அதில் பூரத்தை வைத்து அதன் பிறகு நம்ம அரைத்த பசு வெண்ணெய், பச்சை கற்பூரம் இவைகளை ஊற்றி எரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் வெண்மையான புகை வராத அளவுக்கு பார்த்துக்கணும். பரட்டி பரட்டி விட்டுக்கணும். வெண்மையான புகை வந்துச்சு அப்படின்னாக்கா ரசம் வெளியே போயிடும். இதை மாதிரி சுத்தி செய்து கொண்டு நமக்கு எந்த இடத்துல எல்லாம் பூரம் சேர்க்கக்கூடியது வருதோ அந்த இடத்துலலாம் நம்ம இதை இந்த பூரத்தை பயன்படுத்திக்கலாம். இது உத்தம சுத்தி. இது வைத்தியர்கள் அல்லாதவர்கள் யாரும் பயன்படுத்த வேண்டாம். அதேமாரி இந்த எரிஞ்சி கொண்டு இருக்கக்கூடிய புகை பக்கத்தில் நிற்க வேண்டாம். இந்த எரியக்கூடிய புகையை சுவாசித்தோம்னாக்க உடலுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால் புகை படாத அளவுக்கு பார்த்துக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.